Taste Daily. Taste the Daily.
உலகத்தின் தலையெழுத்தை எல்லாம் மாற்றிவிடலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட புரட்சி சிரியாவில் ஏற்பட்டு முழு உலகுமே உயிரை கைகளில் பிடித்தபடி பதற்றத்தில் நின்றாடிக் கொண்டிருந்த போது சந்தடியே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய இராணுவ வெற்றியை பெற்றுவிட்டுள்ளது Israel. ரஷ்யாவின் படைகள் ஒரு பக்கம், அமெரிக்காவின் படைகள் மற்றொரு பக்கம், ஈரான், சிரியா, துருக்கி, ஹிஸ்புல்லாக்கள், குர்திஸ் போராளிகள், I S, அல் கைதா தீவிரவாதிகள், இப்படி உலகின் அத்தனை போர்முகங்களும் சிரியா என்கின்ற ஒற்றை புள்ளியில் ஒன்றையொன்று நேரில் சந்திக்கும் ஒரு சூழ்நிலை உருவாகி அடுத்து என்ன நடக்கும் என்கின்ற அச்சத்தில் முழு உலகுமே அதிர்ந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் மிக அமைதியாக நகர்வெடுத்து சிரியாவின் ஒரு முக்கியமான மலையொன்றை கைப்பற்றிவிட்டுள்ளன இஸ்ரேலிய படைகள். அந்த மலையின் பெயர் மவுண்ட் Hermon. தமிழில் இதனை Hermon மலை என்று அழைப்பார்கள். Israel ஐ பொறுத்தவரையில் மாத்திரமல்ல, அந்த பிராந்தியத்தை பொறுத்தவரையிலேயே இராணுவ ரீதியாகவும் கேந்திர ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் மத ரீதியாகவும் கூட மிக மிக முக்கியமான ஒரு இடம்தான் Hermon மலை. கிறிஸ்தவர்கள் இதனை மறுரூபமான மலை என்று அழைப்பார்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து மறுரூபமான மலை இது என்றுதான் கிறிஸ்தவர்கள் நம்புகின்றார்கள். இன்றைக்கு சுமார் மூவாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னர் ஜோஷுவா தலைமையிலான இஸ்ரேலியர்கள் Hermon மலையை கைப்பற்றியதாக வேதாகமம் கூறுகின்றது. பைபிளில் இந்த மலை பற்றி பதினைந்து இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சங்கீத புஸ்தகத்தில் மாத்திரம் மூன்று இடங்களில் இந்த மலை பற்றி பாடப்பட்டிருக்கின்றது. ஆக யூதர்களை பொறுத்தவரையில் மத ரீதியாக இந்த மலை அவர்களுக்கு முக்கியமான ஒரு ஸ்தானம் என்பதுடன் மூவாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முந்தைய அவர்களது யூத தேசத்தின் ஒரு எல்லையாகவும் இந்த Hermon மலை அமைந்திருந்ததாகத்தான் அவர்களது மத மற்றும் சரித்திர நூல்கள் கூறுகின்றன. மதம், மதத்தை அடிப்படையாக வைத்த நம்பிக்கைகள் போன்றவற்றை கடந்து கேந்திர ரீதியாகவும் இந்த Hermon மலை Israel உக்கு இன்று இன்றியமையாத ஒரு அமைவிடம் என்பதுதான் இங்கு முக்கியம்.
Hermon மலை என்பது Israel உக்கு வடக்காக சிரியா லெபனான் எல்லையில் சிரியாவின் உள்ளேயுள்ள ஒரு மலை. சிரியாவில் அதிக உயரமான மலை என்றால் இந்த Hermon மலைதான். ஒன்பதனாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி இரண்டு அடி உயரமான மலை. இந்த மலையுச்சியில் Israel இராணுவம் தொடர்ந்து நிலை கொண்டால் அந்த பிராந்தியம் முழுவதிலுமே அதனால் இலகுவாக கண்காணிப்பை மேற்கொள்ள முடியும். சிரியாவின் தலைநகர் டமஸ்கஸில் இருந்து வெறும் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலேயே Hermon மலை அமைந்திருப்பதால் தனது பீரங்கி சூட்டு எல்லைக்குள் சிரிய தலைநகரை எந்த நேரமும் இஸ்ரேலினால் வைத்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, இந்த மலையில் இருந்தவாறு லெபனானையும் இஸ்ரேலிய படைகளால் இலகுவாக கண்காணித்துக் கொண்டிருக்க முடியும். குறிப்பாக முக்கிய தளங்கள் செயற்பாடுகள் அதிகமாக அமைந்திருப்பதாக கூறப்படுகின்ற பெக்குவா வேலி என்கின்ற பிரதேசம் முற்றுமுழுதாகவே இஸ்ரேலின் சூட்டு எல்லைக்குள்ளும் கண்காணிப்பு எல்லைக்குள்ளும் வந்துவிடும். ஈரானில் இருந்தும் ஹிஸ்புல்லாக்களிடம் இருந்தும் முன்னைய காலங்களில் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட ட்ரோன்களை கண்டுபிடிப்பதில் Israel மிகுந்த சிரமங்களை எதிர்கொண்டு வந்தது. இந்த Hermon மலை இடைநடுவில் இருந்து இஸ்ரேலின் ரேடர் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவித்து வந்ததன் காரணமாக. ஆனால் இந்த மலையில் தற்பொழுது Israel தனது ரேடர் நிலையம் ஒன்றை அமைத்துவிட்டால் லெபனான், சிரியா மாத்திரமல்ல, வேறு பல நாடுகளில் ஏற்படும் வான் அசைவுகளை கூட இஸ்ரேலினால் துல்லியமாக கண்டுபிடித்து விட முடியும் என்று கூறுகின்றார்கள் வல்லுநர்கள். அது மாத்திரமல்ல, இஸ்ரேலின் உளவாளிகள் மற்றும் இஸ்ரேலின் ஸ்பெஷல் போர்சஸ் இந்த மலைப்பகுதிகளில் தளம் அமைத்து நிலை கொள்ளும் பட்சத்தில் தடையில்லாமல் அவர்கள் லெபனான் மற்றும் சிரியாவின் பல பகுதிகளுக்குள்ளும் சிரியா வழியாக ஈராக் உட்பட வேறு பல நாடுகளுக்குள்ளும் இலகுவாக நுழைந்து அங்கு அதிரடி சதி நடவடிக்கைகளில் அவர்களால் ஈடுபட முடியும் என்றும் சில ஆய்வாளர்கள் சுட்டி காண்பிக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் சிரியாவின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முக்கியமான பிரதேசத்தை எந்தவித யுத்தமோ அல்லது ரத்தம் சிந்துதலோ இல்லாமல் மிக இலகுவாகவே தன்வசப்படுத்திவிட்டுள்ளது Israel. ஒரு துப்பாக்கி வேட்டை கூட தீர்க்காமல் மிக முக்கியமான பிராந்தியம் ஒன்றை ஆக்கிரமித்து விட்டுள்ளது இஸ்ரேலிய படை. சத்தமே இல்லாமல் Israel பெற்றுள்ள மிகப்பெரிய இராணுவ வெற்றிதான் Hermon மலை மீதான இஸ்ரேலிய படைகளின் ஆக்கிரமிப்பு. அது மாத்திரமல்ல, சிரியாவின் பசர் அல் அசாட்டின் ஆட்சி விட்டு சென்ற இராணுவ எச்சங்களை இஸ்ரேலிய வான்படை ஒரு பக்கம் தேடி தேடி அழித்துக் கொண்டிருக்க, இஸ்ரேலிய படைகள் மெதுமெதுவாக நகர்வெடுத்து சிரியாவின் தலைநகர் டமஸ்கஸுக்கு இருபது கிலோமீட்டர் தூரம் வரை வந்து நிலை கொண்டு விட்டுள்ளது என்பதையும் இங்கு நாம் கவனத்தில் எடுத்தாக வேண்டியிருக்கின்றது.
அத்தோடு சிரியா மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு பற்றி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறிய சில விடயங்களை கூட நாம் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தாக வேண்டும். சிரியாவின் கோலான் மலைப்பகுதி தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தம் உடைந்து விட்டதாக இஸ்ரேலிய பிரதமர் கோலான் மலைப்பீடத்தில் வைத்து தெரிவித்திருந்தார். Israel சிரியா எல்லைகளில் சிரியாவின் பகுதிகளில் உள்ள காவல் நிலைகளை கைவிட்டுவிட்டு சிரியாவின் படைகள் வெளியேறிவிட்டதால் அந்த நிலைகளை இஸ்ரேலிய படைகள் கைப்பற்றுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலையும் சிரியாவையும் லெபனானையும் உயரத்தில் இருந்து கண்காணிக்கக்கூடிய ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த மலை அது என்பதால் அந்த இடத்தை இஸ்ரேலிய படைகள் கைப்பற்றுவது மிக மிக முக்கியமான நகர்வு என்றும் அவர் கூறியிருந்தார். அதேவேளை இஸ்ரேலிய படைகளை அச்சுறுத்தும்படியான காரியத்தை யாராவது மேற்கொண்டால் கடுமையான இராணுவ நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று இஸ்ரேலிய இராணுவத்தின் பிரதானி லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்சி ஹெலவி எச்சரிக்கை விடுத்திருந்ததையும் இங்கு நாம் கவனத்தில் எடுத்தாக வேண்டும். இன்றைய மத்திய கிழக்கை பொறுத்தவரையில் முன்னெப்போதையும் விட மிக பலமான நிலையில் Israel இன்று நின்று கொண்டிருக்கின்றது. உலகம் என்னதான் கூறினாலும், ஐநா என்னதான் எச்சரிக்கை விடுத்தாலும் Israel என்று நின்று கொண்டிருக்கின்ற நிலை என்பது மிக மிக பலமான நிலை. இஸ்ரேலை சவாலுக்கு இழுக்கக்கூடிய உலகின் அத்தனை சக்திகளும் தத்தமது யுத்தங்களுக்குள் சுழண்டு மூழ்கி மிகவும் பலவீனமான நிலையில் நின்று கொண்டிருக்கின்றன. இப்படியான நிலையில் இஸ்ரேலின் காட்ஃபாதர் என்று சில இஸ்ரேலியர்களால் கொண்டாடப்படுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் வேறு வெகு விரைவில் அமெரிக்காவின் ஆட்சிப்பீடம் ஏற இருக்கின்றார். அடுத்து வருகின்ற நாட்களில் Israel எப்படியான ஆட்டத்தை ஆடப்போகின்றது என்பது பற்றிய அச்சத்தை சமாதான விரும்பிகள் தொடர்ந்து வெளியிட்டபடியேதான் இருக்கின்றார்கள்.
Taste Daily. Taste the Daily.